Athavan தொலைக்காட்சியினுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சி தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சியாக நாங்கள் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறோம். தீபாவளியை பற்றி நாங்கள் நிறைய விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில இன்றைய அதிதிகள் பக்கத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான நபரை வந்து நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். பண்டிகைகள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதன்மையாகவும் முக்கியமாகவும் அதை விட நாங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து கொண்டாடுகின்ற பண்டிகைகள்ல இந்த தீபாவளிக்கு நாங்கள் ஒரு அதி முக்கியத்துவத்தை வந்து கொடுப்போம். எனவே இன்றைய நாள் எங்களுடைய அதிதிகள் பக்கத்துல நாங்க பேச போற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா தீபாவளி பண்டிகைகளை பற்றி பேச போறோம். ஆஹ் தீபாவளி பண்டிகைகளுடைய வரலாற்று பின்னணி எப்படி இருந்துச்சு, இப்ப தீபாவளி எப்படி வந்து எப்படியெல்லாம் கொண்டாடுகிறார்கள், ஆரம்ப காலங்கள்ல தீபாவளி எப்படியெல்லாம் கொண்டாடப்பட்டது, இப்போ இருக்கிற காலகட்டத்திலும் ஆரம்ப காலகட்டத்திலும் தீபாவளி கொண்டாடப்பட்டதில் என்ன வித்தியாசங்கள் இருக்கு, எப்படியெல்லாம் மாறி இருக்கு, எங்களுடைய கலாச்சாரங்கள் இந்த தீபாவளியோடு எப்படியெல்லாம் பின்னப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். எனவே இது பற்றி பேசுவதற்கு நாங்கள் துறை சார்ந்தவர்களை எங்களுடைய நிகழ்ச்சிக்குள்ளே அழைத்து வருவது வழமை. அதனுடைய அடிப்படையில கொழும்பு சைவ மங்கையர் வித்தியாலயத்தினுடைய ஓய்வு நிலை பிரதி அதிபர் வளர்மதி சுமாதரனை இன்றைய நாள்ல எங்களுடைய கலையகத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நலமாக இருக்கிறோம்,
முதல்ல உங்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நன்றி. உலகெங்கும் வாழும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்வு அடைகின்றேன்.
தீபாவளி அப்படின்னு சொன்னாலே ஒரு சந்தோஷம் எங்களுக்குள்ள வந்து பிறக்க ஆரம்பிக்கும். அந்த சந்தோஷம் வந்து ஆஹ் இன்றைய நாளே இரட்டிப்பாகும். குடும்பங்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக நிறைய விஷயங்களை வந்து பரிமாறுறது, குறிப்பாக அன்பை வந்து பரிமாறிக்கொள்றது, நெருக்கத்தை இன்னும் அதி நெருக்கமாக வந்து எடுத்துக்கொள்றது அப்படின்னு சொல்லி தீபாவளி எக்கச்சக்கமான விஷயங்களை மனித விழுமியங்களை எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும். எனவே அதனுடைய அடிப்படையில வந்து நாங்க நான் வந்து கேட்கிற முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தீபாவளி பண்டிகையை பற்றி தான் நாங்க பேச போறோம். இந்த பண்டிகைக்கு ஒரு வரலாறு வந்திருக்கும். வரலாற்றினுடைய பின்னணியிலிருந்து நாங்கள் இந்த பண்டிகையை வந்து கொண்டாடுகின்றோம். அந்த வரலாறு எதுல புனையப்பட்டிருக்கு, எதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா புராணங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த புராணங்கள் மூலமாகத்தான் நாங்கள் வரலாற்றை வந்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கு. எனவே காலாகாலமாக புராணங்கள்ல சொல்லப்படுகின்ற விஷயங்கள், அதுல எழுதப்பட்ட சம்பவங்கள் எல்லாமே நாங்கள் ஆஹ் எங்களுடைய வாழ்க்கையில அன்றாடம் வந்து கடைபிடிக்கிற விஷயங்களா வந்து மாறி இருக்கு. எனவே ஆஹ் தீபாவளியை பற்றி, அதனுடைய வரலாற்று புனைவை பற்றி ஆஹ் புராணங்கள்ல என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது?
ஓ, நீங்கள் ஒரு அருமையான விளக்கம் ஒன்று கேட்டிருக்கிறீர்கள். அதற்கு முதலாக இந்த மாதத்தை பற்றியும் நான் ஒரு சில கருத்து சொல்லித்தான் ஆக வேண்டும்.
ம் ம்
இப்போ ஐப்பசி மாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. வடமொழியில் ஆஸ்விய மாதம் என்றும் சோதிட ரீதியாக துலா மாதம் என்றும் சொல்லப்படுகின்றது ஐப்பசி மாதம். இது உண்மையில் ஒரு வெற்றிக்குரிய மாதமாக சொல்லப்படுகின்றது.
இப்போ நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே நிறைந்த விரதங்களும் பண்டிகைகளும் வருகின்றது. உதாரணமாக ஐப்பசி வெள்ளி. இந்த ஐப்பசி இப்போ நாங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ கார்த்திகை அன்றைக்கு நாங்கள் கார்த்திகை திங்கள் என்று சொல்லுவோம், ஆடி செவ்வாய் என்று சொல்லுவோம், ஆவணி ஞாயிறு என்று சொல்லுவோம். அப்படி ஐப்பசி வெள்ளி வருகின்றது. அது மாத்திரமில்லை, கேதார கௌரி விரதம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அநேகமான சுமங்கலி பெண்கள் அனுஷ்டிக்கின்ற ஒரு மிக உன்னதமான ஒரு சிவவிரதமாக இது காணப்படுகின்றது. கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதே மாதிரி சிவன் ஆலயங்களிலே இந்த ஐப்பசி வெள்ளியில நிறைவாக ஜமசங்காரம் என்ற ஒரு நிகழ்ச்சி அநேகமாக நடப்பதுண்டு. அடுத்தது இப்போ ஒவ்வொரு சமயத்துக்கு அந்த சமயத்துக்குள்ளே நாங்கள் உட்புகுவதற்கு ஒரு ஒரு நியதி இருக்கின்ற மாதிரி சைவ சமயத்தவர்களுக்கும் நாங்கள் சொல்லுவோம், ஒரு சமய என்று சொல்லப்படுபவர் சமய தீட்சை பெற வேண்டும் என்று தான் சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் இந்த ஐப்பசி வெள்ளிக்கிழமைகளிலே பாடசாலைகளிலும் சமய நிறுவனங்களிலும் தீட்சை பெறுகின்ற வழக்கமும் இங்கே காணப்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போதும் இந்த ஐப்பசி மாதம் என குறிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரி தீபாவளி பண்டிகை ஒரு மிகச்சிறந்த பண்டிகையாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே ஐப்பசி மாதம் ஒரு மிகச்சிறந்த மாதமாக இது காணப்படுகின்றது. இப்போ நாங்கள் பார்க்கும்போது இது ஒரு வெற்றிக்குரிய மாதம். வெற்றி என்று நாங்கள் சொல்றது ரெண்டு அசுரர்களை நாங்கள் அழித்த ஒரு அசுர குலம். இப்போ நாங்கள் கந்த சஷ்டி வந்து ஒரு அசுர குலம் பூண்டோடு அழியுது. இதில் நரகாசுரன் என்ற ஒரு அசுரனை வந்து நாங்கள் அழித்த மாதமாக நாங்கள் இந்த இதை கொண்டாடுகின்றோம். ஆகவே நாங்கள் சமய நோக்கி இந்த பண்டிகைகள், நாங்கள் அதற்கு முதல் பண்டிகை ஏனென்றா இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சொல்ல போகின்ற விளக்கம் எல்லா விளக்கம் அதுக்கு உள்ளடங்குகின்றது. இப்போ பண்டிகை இப்போ எங்களுடைய சமயத்திலே சமய நோக்கம் இருக்குது, சமூக நோக்கம் இருக்குது. தனியே நாங்கள் இப்போ சமய நோக்கில் எங்களோட வழிபாடுகளை மாத்திரம் ஆற்றுவது மட்டுமன்றி அது சமூக நோக்கம் சார்ந்ததாக இருக்க வேணும். அந்த வகையில் நாங்கள் பார்க்கும்போது பண்டிகையை நாங்கள் பண்டு ஈகை என்று சொல்லுகிறோம். பண்டுன்னா முன்னைய நாங்கள் பழமையான ஈகை திருநாள் என்று நாங்கள் சொல்லுவோம். ஈகை என்றால் கொடுக்கிறது. இப்போ சைவ விழுமிய கருத்தை பற்றி நீங்கள் சொன்னீர்கள். வறியார்கொன்று ஈவதே ஈகை என்று சொல்லப்படுகின்றது. மற்றெல்லாம் நாங்கள் ஒரு குறிய ஏதோ ஒன்று இப்போ நாங்கள் எங்களுடைய விருந்தினர் வருகின்றார்கள் என்று சொன்னால் அது நாங்கள் ஈகையாக நாங்கள் கொள்வதில்லை. இப்போ வறியார்கொன்று ஈவதே ஈகை. ஆகவே பண்டு ஈகை பண்டிகை என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே எங்களோட சமயத்திலே விழாக்களும் விரதங்களும் நிரம்ப பெற்றதாகத்தான் இந்த எங்களுடைய சமயங்கள் காணப்படுகின்றன. அப்போ அதுக்கு ஏதோ ஒரு உட்கருத்து இருக்கின்றது. அந்த இப்போ நாங்கள் இது நடந்ததா இது நடக்கவில்லையா இப்படி இருந்திருக்குமான்ற அந்த காரணத்தை விட்டு நாங்கள் இப்போ இருபத்தோராம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு அறிவியல் புரட்சியான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இப்பொழுதும் நாங்கள் நரகாசுரன் இருந்தானா, சூரபன்மன் இருந்தானா? இது ஏன்னா நான் ப பாடசாலையிலே சைவ சமயத்தை கற்பித்த ஒரு ஆசிரியர் என்ற வகையிலும் நான் உங்களுக்கு இந்த இந்த விளக்கத்தை நான் சொல்லுகின்றேன். ஏன்னா மாணவர் மத்தியில் அப்படியான ஒரு சில ஐயப்பாடுகள் இருக்கு. அப்பொழுது நான் சொல்வதுண்டு, இந்த இதிகாசங்களாக இருந்தால் என்ன, புராணங்களாக இருந்தால் என்ன, அது ஏதோ ஒரு கருத்தை எங்களுக்கு சொல்ல வருகின்றது. இப்போ நாங்கள் அதை பற்றி விமர்சனத்தை விட்டுட்டு நமக்கு அது எது எதை சொல்லுகின்றது. இப்போ நீங்கள் பாருங்க, இந்தியாவிலே இவ்வளோ அறிவியல் புரட்சி, ஆனால் இன்றைக்குமே வேறு கூட ராம வழிபாடு, அந்த வழிபாடுகள்லேயும் சடங்குகள்லேயும் சம்பிரதாயங்கள்லேயும் அவர்கள் பின்னிப்பதில்லை. ஆகவே இப்போ நாங்கள் சினிமா படங்களும் அப்படித்தானே, ஏதோ ஒரு கதை கருத்தை மையமாக வைத்துத்தான் அதை மூன்று மணித்தியாலத்துக்கு நீட்டி முடக்குகிறார்கள். அதே மாதிரி தான் எங்களுடைய சமயத்திலேயும் புராண கதை இதிகாச கதைகளின் ஊடாக வாழ்வியல் நெறிகளை மக்களுக்கு எடுத்து செல்லுகிறார்கள். அந்த வகையில் இந்த பண்டிகையானது மிக முக்கியம் வாய்ந்த ஒரு பண்டிகையாக இருக்கிறது. அப்போ இந்தியாவிலே இது ஒரு தேசிய பண்டிகையாக கொண்டாடுகின்றார்கள். ஒரு கலாசாரத்தினுடைய அடையாளமாக இருக்கின்றது, ஒரு மகிழ்ச்சி தருகின்ற பண்டிகையாக இருக்கின்றது, பகிர்ந்து உண்ணுகின்ற பண்டிகையாக இருக்கின்றது, குதூகலம் நிரம்பிய பண்டிகையாக இருக்கின்றது. அப்படி இந்த பண்டிகைக்கான விளக்கங்களை நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆகவே ஒரு மனிதனுடைய வாழ்வியல் சார்ந்த நெறிகளிலே இது ஒரு மிக முக்கியமான பண்டிகையாக நாங்கள் இந்த தீபாவளி பண்டிகையை நாங்கள் கொள்ளலாம்.
நீங்க சொல்லும்போது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி இருந்தீங்க. இந்தியாவில இந்த பண்டிகை வந்து ஒரு மிக கோலாகலமாக வந்து கொண்டாடுகின்ற ஒரு பண்டிகை. இந்த பண்டிகை பற்றிதான படிப்பினைகள் எல்லாமே வந்து இந்தியாவிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏண்டா ஒரு பண்டிகை நாங்கள் எப்படி எப்படி கொண்டாடலாம், அந்த பண்டிகையை கூட குடும்பத்தோட வந்து கொண்டாடுகின்ற முறைமையே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எனவே தமிழர்கள் எங்கெல்லாம் வியாபித்து இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த பண்டிகை மிகச் சிறப்பாக வந்து கொண்டாடப்படுகிறது. ஆனா ஆரம்ப காலத்தை ஆரம்ப காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் நாம இதை யோசிக்கும் போது கொஞ்சம் வித்தியாசமா வந்து காணப்படும். ஆனா நான் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பண்டிகை தமிழர்கள் எல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அந்தந்த நாடுகள்ல இதை வந்து கொண்டாடுவார்கள். எப்படியெல்லாம் கொண்டாடுவார்கள் என்றதை ஒரு விளக்கமா நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கு.
ஓ இப்போ உலகமெங்கும் அநேகமாக தமிழர்கள், குறிப்பாக இந்துக்கள் பரந்து வாழுகின்றார்கள். சமய வேறுபாடு இல்லாமல் இந்த விழாக்களை கொண்டாடுகின்றார்கள். பிறகு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வசதிகளும் வாய்ப்புகளும் இருக்கும். இப்போ நாங்கள் இப்போ ഇതിൻ്റെ அடிப்படை தாற்பயம் என்னன்றதான் இப்போ ஒரு விழாவின் நாங்கள் இது இப்போ தீ இப்போ வட இந்தியாவிலே இப்போ நாங்கள் தீபாவளி என்று சொல்லும்போது தீபம் ஆவளி தீபாவளி என்று சொல்லுகின்றோம்.
ம்
ஆகவே தீபங்களை வரிசையாக வைத்து அவர்கள் வட இந்தியாவிலே வழிபடுகின்றார்கள். ஆனால் தென்னிந்தியாவிலேயும் ஈழத்திலேயும் நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் தீபம் ஏற்றி வழிபடுகின்ற தன்மை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது. கார்த்திகை விளக்கிட்டலன்னு நாங்கள் இல்லங்கள் முழுக்க நாங்கள் தீப ஒளியை ஏற்றுகின்றோம்.
தீபம் ஏற்றி
இனி இப்போ நாங்கள் வெளிநாடுகளில் வாழுகின்ற மக்களை பார்த்தால் அன்று வேலை நாட்களாகத்தான் இருக்கும். அதேமாக எங்கள் போன்ற நாடுகளில் தான் அதை ஒரு நாங்கள் விடுமுறை நாட்களாக கருதுகின்றோம். அவர்கள் வேலைக்கு செல்லுகின்ற ஒரு இதாகத்தான் இருக்கும். ஆகவே இப்போ எங்களுடைய அடிப்படை நோக்கம் என்னென்னு சொன்னால் தீபம் ஆவளி தீபாவளி. இப்போ தீபம் என்பது இப்போ என்ன விளக்கத்தை எங்களுக்கு தருகின்றது? இப்போ தீபம் என்பது ஒளி வழிபாடு. இப்போ எங்களோட சமயத்திலே எந்த ஒரு வைபவமாக இருந்தாலும் அது பூர்வ கிரியையாகவும் இருக்கலாம், அபரக்கிரியையாக கூட அது இருக்கலாம். ஆனால் ஒளியை ஏற்றித்தான் நாங்கள் அதுகளை ஆரம்பிக்கின்றோம். இப்போ இந்த இடத்திலே நான் இன்னொரு விஷயம், இது என்னுடைய மனதில் இருக்கிற ஆதங்கத்தை நான் அநேகமாக சொல்வதுண்டு. இப்போ ஒரு எங்களுடைய சமயத்திலே நாங்கள் பிள்ளைகளுடைய பிறந்த நாளை கூட ஒரு மெழுகுதிரியை ஏற்றி வாயால் அதை ஊதி நாங்கள் அணைக்கிறோம். அது உண்மையில் நான் சொல் நான் மட்டும் சொல்லவில்லை, அது பல சமய பெரியார்கள் கூட ஆதங்கப்படுகின்றார்கள். அது ஒரு அபசகுனமாக நாங்கள் அதை பார்க்க வேண்டும். ஏன்னா எந்த ஒரு விழாவாக இருந்தான வைபவமாக இருந்தான ஒளி ஊட்டலோடு தான் ஆரம்பிக்கும், அது பிரகாசிக்கின்றது. நாங்கள் இறைவனை அந்த விளக்கிலே ஆவாகனம் செய்கின்றோம். ஆகவே நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் மங்கள விளக்கேற்றல் என்பது எங்களுடைய ஒரு ஒரு வைபவமாக இருக்கின்றது. லக்ஷ்மி அந்த விளக்கிலே வாசம் செய்கின்றாள் என்று நாங்கள் கருதுகின்றோம், அது நிஜம். என்ன இப்போ பாருங்க, எங்களுக்கு இயற்கையாகவே சந்திரன், சூரியன், அக்கினி எங்களுக்கு இயற்கையாக எங்களுக்கு ஒளியை தருகின்ற ஒரு காலையில் சூரியன் உதிக்கும் போது எங்களுக்கு மனதுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மற்றது ஒரு இடத்துல ஒளி பரவி இருக்கும் போது நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். அப்போ இந்த நர இப்போ நாங்கள் நரகம் என்று சொன்னால் அது ஒரு ஒரு இருள் சூழ்ந்த இடமாக அந்த இடத்தை நாங்கள் நரகம் என்று தான் சொல்லுகின்றோம். ஆகவே இந்த ஒளி என்பது மனதுக்கு ரம்மியமாக இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. இப்போ ஆலயங்களில கூட தீபம், பல வகையான தீபங்கள் காட்டப்படுகின்றது. இந்த தீபத்தை நாங்கள் கண்ணிலே ஒற்றி, மனதாலே நினைத்து கண்ணிலே ஒற்றி நாங்கள் வழிபடுகின்றோம். எங்களுடைய நாயன்மார்கள், சமய குரவர்கள், அருளாளர்கள் எல்லாம் இறைவனை தீபஜோதியிலே கண்டு வழிபட்டார்கள். உதாரணமாக திருப்புகழிலே அருணகிரிநாதர் சொல்லுவார், தீப மங்கள ஜோதி நமோ நம. இறைவனை தீவண்ணனாக பார்க்கின்றோம், இறைவியை நாங்கள் தீபமாக பார்க்கின்றோம். தூண்டு சுடரணிய சோதி கண்டாய், ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி, ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே என்று இறைவனை நாங்கள் சோதி வடிவாகத்தான் காணுகின்றோம். ஆகவே அந்த தீபத்துக்குரிய அந்த சிறப்பை நாங்கள் வழங்க வேண்டும்.
ஆகவே எங்களுடைய இதில் அந்த தீபம் எவ்வாறு புற இருளை களைகின்றதோ இன்னொரு உள்ளார்ந்த அர்த்தத்தை நாங்கள் மனதிலே பதிக்க வேண்டும். அக இருளையும் நாங்கள் களைய வேண்டும்.
தீபாவளி அப்படின்னு சொன்னாலே இந்த விஷயம் நீங்க சொல்ற விஷயம் எல்லா இடங்களையும் ஒரு ஆஹ் கொமுனாக வந்து கடை கடைபிடிக்கப்படுகின்ற ஒரு வித்தியா ஒரு விழா அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இப்ப இருக்கிற காலகட்டத்துல, ஏன் முன்னைய காலகட்டத்துல கூட இந்த தீபாவளி பண்டிகையினுடைய கொண்டாட்டங்கள் இடத்துக்கிடம் வித்தியாசப்படுது. இப்ப வட இந்தியாவில் ஒரு வேறு விதமாக அதை கொண்டு வா கொண்டாடுவார்கள், தென்னிந்தியாவில் வேறு விதமாக, இலங்கையில இலங்கை தமிழர்கள் அதை ஒரு வித்தியாசமாக கொண்டாடுவார்கள், மலேசியாவில் இருக்கிற மலேசிய தமிழர்கள் அதை வேறு விதமாக வந்து பார்ப்பார்கள், சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி ஏன் இது இடத்துக்கிடம் அந்த பிரதேசத்துக்கு பிரதேசம் ஏன் இந்த தீபாவளி வித்தியாசமா வந்து கொண்டாடப்படுகிறது இந்த பண்டிகை?
ஓ, அது பிரதேச வழக்கு.
ம்.
இப்போ நாங்கள் இப்போ உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்க்கும்போது அங்கே ஒரு விதமாக இருக்கின்றது. மட்டக்களப்பு, இப்போ கொழும்பு, இப்போ நாங்கள் தைப்பொங்கல் எடுத்தால் யாழ்ப்பாணத்திலேயே கொண்டாடப்படுகின்ற முறையை பார்க்கல அதிசயமாக இருக்கும்.
ம், ம்.
அங்கே இட வசதி. இப்போ இங்கே எங்களுக்கு அந்த வசதி வாய்ப்புகள் குறைவு.
ம்.
இப்போ இந்தியாவில் எடுத்தால் பொங்கல் பண்டிகையை நான்கு நாட்கள் கொண்டாடுகிறார்கள்.
ம்.
வட இந்தியாவிலே தீபாவளியை பார்த்தா மூன்று நாட்கள் கொண்டாடுகின்றார்கள்.
ஆனா சில இடங்கள்ல தீபாவளியில மாமிசம் சாப்பிடுற பழக்கமும் சில இடங்கள்ல வந்து இருக்குது.
ஓ, இது நீங்கள் மிக ஒரு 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 நல்ல கேள்வியாக நான் நினைக்கிறேன்.
ம்.
கொண்டாட்டம் என்றுதான் நாங்கள் சொல்லுகிறோம்.
ஆமா.
ஆனால் இப்பொழுது பார்த்தா அது கொன்று ஆட்டம்.
ம்.
இது சமயம் சார்ந்த பண்டிகை.
சார்ந்து. ஆமா, ஆமா. ம்.
இப்போ இது வந்து வேறு சும்மா ஒரு விழா அல்ல, இது சமயம் சார்ந்த பண்டிகை.
ம், ம்.
அப்போ சமயம் சார்ந்த பண்டிகையில் நிச்சயமாக மாமிசம் சாப்பிடுதல் வந்து தவிர்க்கப்பட வேண்டும்.
தவிர்க்கப்பட வேண்டும். ம்.
அதை விட இன்னொரு ஆதங்கம் என்னுடைய மனதிலே நான் சொல்வதுண்டு. இந்த அநேகமாக இந்த புதிதாக வருகின்ற திரைப்படங்களை அன்றுதான் வெளியிடுகிறார்கள்.
ம், ம், ம்.
அப்பொழுது பார்த்தால் அதிகாலையிலேயே இளைஞர் கூட்டம் திரையரங்குகளிலே அலமோதுகின்றது.
ம், ம், ம்.
ஆனால் சொல்லுவார்கள், இது நாங்கள் திருப்பி நரகாசுரனுக்கு வருவோம். இப்போ நரகம் என்றது நரகம், அசுரன், நரகாசுரன். நாங்கள் சில துன்ப நிகழ்வுகளை அல்லது ஏதாவது வேண்டத்தகாத நிகழ்வுகளை நாங்கள் அந்த பேர்களால் தான் நாங்கள் சொல்லுகின்றோம். அப்போ அதிகாலையில் நாங்கள் இந்த நல்லெண்ணெய், அரப்பு, இது எங்களை சுத்தமாக்குகின்ற ஒரு பொருள். இது தெய்வ கடாட்சமாக நாங்கள் கருதி அதை அதிகாலையிலேயே நாங்கள் அதை வைக்க வேண்டும். வைத்து நரகாசுரன் கேட்டுக்கொண்ட வரத்தின்படி அன்றைக்கு எல்லா நீர்நிலைகளிலும் கங்கை வாசம் செய்வதாக சொல்லப்படுகின்றது. இப்போ பகீரதன் தன்னுடைய முன்னோர்களுக்காகத்தான் கங்கையை வரவழைத்தான். அது ஒரு வகையில் சுயநலம் என்று கூட சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் நரகாசுரன் அப்படி அவன் கொடுமை செய்தவன். ஆனால் தான் இறக்கின்ற தருவாயில அவன் சொல்லுகின்றான், அந்த நீர்நிலைகள் எல்லாத்திலையும் கங்கை வாசம் செய்ய வேணும்னு சொல்லி. இப்போ எல்லோரும் வடநாட்டுக்கு செல்ல முடியாது. ஆகவே நாங்கள் அதிகாலையில் இப்படியான செயற்பாடு, அதிகாலை வளமையாக நாங்கள் அதிகாலையில் நல்லெண்ணெய் வைத்து அப்படியெல்லாம் நாங்கள் குளிப்பதில்லை. ஆனால் அதிகாலையில் இந்த காலத்தில் தீபாவளி பண்டிகையில் அண்டிதை செய்ய வேணும்னு சொல்லி சொல்லுகிறார்கள். ஆனால் இளைஞர்கள் வந்து திரையரங்குகளிலே அலைமோதுவதை பார்க்கும்போது இது யாருடைய குற்றம் என்று சொல்லுவ முடியாது. ஏன்னா இளைஞர்களுக்குத்தான் புது ரத்தம் வந்து பாய்ச்சப்பட வேண்டியவர்கள் இளைஞர்கள். முதியவர்களுடைய வழிகாட்டலும் அவருடைய அனுபவமும் ஆற்றலும் இளைஞர்களுக்கு கடத்தப்பட வேண்டும். அப்படி பார்க்கும்போது இப்பொழுது இளைஞர்கள் மத்தியிலே அந்த ஆத்மீக நம்பிக்கை குறைந்து வருகின்றதா, அல்லது அவர்களுடைய தொழில் ரீதியான மாற்றங்களா, அல்லது அறிவியல் ரீதியான மாற்றங்களா, இதற்கு என்ன விடை என்று சொல்வதற்கில்லை. ஆனால் நான் சொல்வதுண்டு, இப்போ இந்தியாவிலேயெல்லாம் இந்தியா அரசியல் யாப்பிலே இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சமய விழுமியங்கள், கலாசார விழுமியங்கள், பண்பாட்டு விழுமியங்கள் எல்லாம் குடும்பத்தின் ஊடாகத்தான் கடத்தப்படுகின்றது. ஆகவே இங்கே குடும்பம் என்பது மிக முக்கியமான ஒரு அங்கமாக கருதப்படுகின்றது. குடும்பம், சமூகம், அதுதான் நாடாக விரிந்து எல்லா இடத்திலும் இருக்கிற மக்களுக்கும் உணர்வு ஒன்றுதான். இப்போ நாங்கள் எந்த அது எந்த இனமாக இருக்கலாம், நாடாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், யாருக்கும் என்ன விருப்பம், நாங்கள் இன்பமாக இருக்க வேணும் என்று தான் விரும்புகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நாங்கள் இன்பமாக இருக்க விரும்பும் போது அடுத்தவர்களையும் நாங்கள் இன்பமாக மகிழ்ச்சியாக வைத்திருக்க நாங்கள் பழக வேண்டும். அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் என்று நீங்கள் உலகம் எல்லாம் பார்க்கிறீர்கள். இவ்வளவு நாங்கள் உள்நாட்டு யுத்தங்கள், நெருக்கடிகள், சாப்பாட்டுக்கே வழியில்லாத ஒரு ஒரு நிர்பந்தங்கள், இப்படியான கெடுபிடிகளுக்குள்ளே தான் இன்றைக்கு உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்போ இந்த உலகம் இவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் உலகத்திலே எங்கேயோ ஒரு மூலையில் நல்லவர்களும் இந்த இறை நம்பிக்கையும் இன்றும் பட்டொளி வீசி கொண்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ அந்த வகையிலே இன்றைய தினத்திலே அக ஒளியையும் பாய்ச்ச வேணும். அக ஒளி, புற ஒளி ரெண்டுமே சேரும்போதுதான் வாழ்வு வந்து சுபிட்சமாக இருக்கும்.
ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி வந்துச்சு அப்படின்னு சொன்னா கூடவே மகிழ்ச்சி எல்லாமே நமக்குள்ள வந்து வர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த தீபாவளி வருகிற நேரத்துல வந்து மக்கள் எதை அதிகமா விரும்புறாங்கன்ற ஒரு விஷயத்தை நான் கேட்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். ஆஹ் புது உடுப்பு போட்டுக்கொள்ளணும் என்றதை அதிகமா விரும்புறாங்களா, இல்ல குடும்பங்கள் எல்லாரும் சேர்ந்து இதே நாள்ல வந்து சந்திக்கணும், அன்பை வந்து பரிமாறிக்கொள்ளணும் என்றதை வந்து விரும்புறாங்களா, இல்ல விதம் விதமான இனிப்பு வகைகளை வந்து அதை வந்து செய்து மற்றவர்களுக்கு வந்து கொடுத்து அந்த சந்தோஷத்தை வந்து பெறணும் அப்படின்னு சொல்லி இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து விரும்புறாங்க. எதை மக்கள் அதிகமா விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
ஓ, இது வந்து இப்போ இப்படித்தானே குடும்பத்தின் பொருளாதார நிலைமையும் இதில் உங்களோட வினாவில் சார்ந்திருக்கின்றது.
ம் ம்
ஏழை எளியவர்கள் என்றும் இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் நகர்ப்புற கலாச்சாரத்தில் பார்க்கும்போது எல்லாம் உடனடி தயாரிப்புகளாக நாங்கள் விரும்பியவற்றை கொள்வனவு செய்து கொண்டு இருக்கின்றோம்.
ம் ம்
ஆனால் பண்டிகையும் ஒரு வகையில் இந்த கைத்தொழில் ஈடுபடுபவர்கள், வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களையும் ஒரு வகையில் ஊக்குவிக்கின்றதுன்னு நாங்கள் சொல்லலாம். இப்போ எங்களுடைய ஈழத்திலே வந்து தைப்பொங்கலில் தான் நாங்கள் கூடுதலாக இந்த பட்டாசு வெடிகளை நாங்கள் பாவிப்பதுண்டு. ஆனால் இந்தியாவிலே இது அமோகமாக அவர்கள் பாவிப்பார்கள். அப்போ அப்படி பார்க்கும்போது அந்த கைத்தொழில் வியாபாரமும் ஒரு வகையில் களைகட்டும். மகிழ்ச்சியாக இருப்பதை நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்ன, மகிழ்ச்சியாக இருப்பது என்பது எல்லோருக்கும் ஒரு பிடித்தமான ஒன்று. ஆனால் இந்த மகிழ்ச்சி ஒரு நிலையான மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு நாங்கள் துன்பம் கொடுக்காத மகிழ்ச்சியாக இருக்கணும். குடும்பமாக கூடி, இப்போ நீங்கள் சொன்னீங்களா புத்தாடை, இந்த புத்தாடை என்பது பொதுவில் ஆள் பாதி ஆடை பாதி என்று நாங்கள் சொல்லுவோம். ஒருவனுடைய அந்த ஆடை கூட அவனுடைய ஆளுமை என்று ஒரு வெளிப்பாடாக கூட நாங்கள் கருதுவது உண்டு. அந்த வகையில் புத்தாடையை நாங்கள் அணியும் போது எங்களுக்குள்ள ஒரு புது உணர்வு ஒன்று தோன்றுவதாக நாங்கள் கருதுகிறோம். எல்லாம் இப்போ பண்டிகையா விழாவா விரதமாக இருந்தாலும் உணர்வு சார்ந்த நிகழ்ச்சிகள் தான். உணர்வு வேறு, உணர்ச்சி வேறு. இப்போ உணர்ச்சி என்பது திடீரென்று வாரது, உணர்வு என்பது அது ஒரு ஒரு நீடித்து நிற்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது தீபாவளியில் ஒரு நிலையான ஒரு ஒரு ஆனந்தம், குடும்பங்கள் கூடி ஒன்றாக. பிறகு இப்போ அந்த விழா காலங்களில் வீடு வந்து நாங்கள் சுத்தமாக இருக்க வேணும். ஏண்டா இந்த காலத்திலே தீபாவளி பண்டிகையில் அன்று இந்த லக்ஷ்மி இல்லங்களுக்கு வாசம் செய்கின்றாள் என்ற ஒரு கருத்து இருக்குது. அப்போ எப்படியான இல்லங்களுக்கு வாசம் செய்கிறாள் என்று சொல்லி லக்ஷ்மி தந்திரம் என்ற நூல் சொல்லுகின்றது. சுத்தமாக இருக்கணும், நறுமணமுடைய வீடாக இருக்க வேணும், ஆசாரம் மிக்க இடங்களாக இருக்கணும். சிறிய வீடு பெரிய வீடு என்றல்ல அர்த்தம். அப்படியான இடங்களில் லக்ஷ்மி வாசம் செய்வதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இப்படியான கா காலங்களிலேயாவது நாங்கள் வீட்டை அழகுபடுத்தி எல்லோரும் ஒன்றாக கூடி, இப்பொழுது இந்த நவீன சமூக வலைத்தளங்கள் தொழில்நுட்ப காட்சிகள் எல்லாம் வந்த பிறகு ஒருவருக்கொருவர் பேசுவது கூட ஒரு மறந்து விட்டதோன்ற ஒரு பண்டு நான் ஒன்று பார்த்தேன். முந்தி நாங்கள் வீடுகளில் ஹோலன்னு ஒன்று இருக்கும், தமிழை நாங்கள் சொல்கிறோம் கூடம் என்று. இப்போ கூடம் என்பது எல்லோரும் கூடி இருப்பது தான் பேர் கூடம். இப்போ கூடி இருந்தால் கூட ஒருவரோடு ஒருவர் கதைக்கின்ற நிலைமையிலே யாருமே இல்லை.
அப்படி ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த பண்டிகை நாட்களிலே நாங்கள் பெரியவர்களோட ஆசீர்வாதம் வேண்ட வேணும், சிறியவர்களை நாங்கள் ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும், முதியவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க வேணும். அப்போ இப்படியான மற்றது நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு உயர் பண்புகள் எங்களுடைய வாழ்க்கையின் விழுமியங்களுக்கு வாழ்த்து தெரிவித்த இது அந்த பண்டிகையில் விரதத்துக்கும் பண்டிகைக்கும் மிக முக்கியமான வேறுபாடு தான். விரதங்களில் நாங்கள் வாழ்த்து சொல்வதில்லை, ஆனால் பண்டிகையில் ஒருவருக்கொருவர் நாங்கள் வாழ்த்து சொல்லுகின்றோம். இப்போ வாழ்த்து ஒரு நிறைவான வாழ்த்தாக இருக்கும். சில பேர் ஆங்கிலத்தில் ஹாப்பி தீபாவளி, இப்போ நான் நினைச்ச தமிழில் நல்ல அழகான சொற்களும் நிறைந்த கனதியான சொற்களும் இருக்கு. நிறை செல்வம், நீடு ஆயுள், நலங்கள் என்ன நலமாக, அப்போ அதுகள் எல்லாம் அவங்களோட சமயத்தில் ஒரு கனதியான சொற்கள். அப்போ இப்படியான சொற்கள் இப்போ ஆங்கிலம் தானே நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லவில்லை, ஆனால் தமிழ் வந்து நாங்கள் இனிமையான மொழி என்று சொல்லுகின்றோம். இது ஒரு பண்டிகை, அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்லே நாங்கள் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். நன்றி, அப்போ நன்றி நாங்கள் தெரிவிக்கிறோம். அந்த பண்புகள் எல்லாம் இந்த பண்டிகையின் ஊடாக விருத்து விருந்தினர்கள் வந்து வீட்டுக்கு வருகிறார்கள். நாங்கள் பகைமையை மறந்து ஒரு பகைமையா பகையாளி வீட்டுக்கு கூட அன்றைய தினம் நாங்கள் செல்லும் போது அவர்கள் எங்களை வரவேற்க தயங்க மாட்டார்கள். இப்படியான உயர் பண்புகளை வளர்த்தெடுக்கின்ற ஒரு பண்டிகையாக தீபாவளி காணப்படுது.
தீபாவளியை பற்றி இவ்வளோ விஷயங்கள் வந்து நீங்க சொன்னாலும் கூட இப்ப இருக்கிற காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு எங்களுடைய பண்டிகை எல்லாமே அதனுடைய போக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு போகுது. இது ஒரு விளம்பர விழாவாக வந்து ஆஹ் காண்பிக்கப்படுகின்ற தன்மை இப்ப அண்மைய நாட்கள்ல வந்து நிறைய, அண்மைய நாட்கள்ன்றதை விட கிட்டத்தட்ட ஆஹ் எனக்கு தெரிந்து ஒரு இரண்டாயிரம் ஆண்டு காலகட்டத்திலிருந்து அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாறிட்டு அது எங்களுடைய நவீன வளர்ச்சியினுடைய போக்கு அந்த மாதிரி வந்து இருக்கிறதால, கால மாற்றங்கள் சில விஷயத்தை வந்து மாற்றுறதால எங்களுக்கு இந்த நேரத்தை வந்து ஒதுக்கி கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து இருக்கிறதால இதை வந்து ஒரு விளம்பர விழாவாக வந்து காண்பிக்கிற தன்மை வந்து காணப்படுகிறது. இப்படி காண்பிக்கிற தன்மை பண்டிகை அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆரம்பத்திலே வந்து நீங்க சொன்ன விஷயம் எங்களுக்கு நிறைய விழுமியங்களையும் நிறைய தத்துவார்ந்த விஷயங்களையும் அன்பையும் பகைமை இல்லாத விஷயங்களையும் அப்படின்னு சொல்லி போதிக்கிற ஒரு ஒரு விஷயம் தான் இந்த பண்டிகை. பண்டிகைக்குள்ள ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் போதிக்கிற இடம். எனவே இது ஒரு விளம்பர விழாவாக வந்து மாற்றம் அடைகின்ற நேரத்துல அது எதிர்காலத்துல என்ன மாதிரியான ஒரு அபாயத்தை வந்து கொண்டு வரும் எங்களுக்கு?
ஓ, அறிவு சார்ந்த உலகம், ஆடம்பரம் சார்ந்த உலகம். உண்மையாக சொல்லுவார்கள், அறிவுடையார் தான் எல்லாம் உடையார் என்றதான் திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லுகின்ற கருத்து. இந்த ஆடம்பரம் என்பது ஒரு கட்டத்தில் எங்களை ஒரு வீழ்ச்சிக்கு கொண்டு போகும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கு பல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக எங்களுடைய காலத்தில் நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு எண்பது தொண்ணூற்றி எட்டுகளுக்கு பிறகுதான் அந்த தனியார் தொலைக்காட்சிகள் வந்து அமோக இதுகளில் வந்து, அதுக்கு முதல் நாங்கள் வானொலியை மட்டும்தான் கேட்டது.
ம் ம்
இப்போ வானொலியில தான் இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களாக இருந்தா, தீபாவளி வாழ்த்துக்களாக இருந்தாங்கன்னா அதை நாங்கள் செவிக்கு விருந்தாக அதை கேட்டுக்கொண்டிருந்த காலம் போய் இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் அதுகளுக்கூடாக விளம்பரங்களின் ஊடாக, ஏன்னா அது வியாபார சனத்தொகை பெருகும் போது ஒவ்வொரு வியாபார நிறுவனங்களும் ஒரு விளம்பர உத்திகளாக இதுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது மனிதன் வந்து கவர்ச்சிக்கும் ஓரளவுக்கு அடிமையானவன், எல்லாரும் அறிவு சார்ந்து சிந்திக்க முடியாது. ஆகவே தங்களுடைய அந்த கவர்ச்சியின் பார்ப்ப, க விளம்பரம் என்பது ஒரு ஒரு வகை கவர்ச்சியும் அதுக்குள்ள உள்ளடக்கப்படுகின்ற காரணத்தால சில மனிதர்கள், சில இளைஞர், அதாவது குறிப்பாக இளைஞர் சமுதாயங்கள் அப்படி இருக்கிறார்கள். உதாரணமாக ஆலயத்துக்கு போறது கூட அன்றைக்கு வழிபாட்டுக்குரிய நாள், எங்களுடைய கலாசார பாரம்பரியங்களுக்கூடாகத்தான் நாங்கள் அன்றைக்கு ஆலய வழிபாட்டை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இத்தனை பேர் வேட்டி கட்டி ஆலயங்களுக்கு செல்கின்றார்கள் என்பது கேள்விக்குரிய விடயமாக இருக்கு.
ம் ம்
நாங்கள் அந்நிய கலாசாரத்தால் உந்தப்பட்டு அப்படியான இது. இப்போ இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். நாங்கள் ஆலயங்களுக்கும் போகும்போது கூட தலையை விரிகோலமாக பெண்கள் போவதும் ஒரு ஒரு சகிக்க முடியாத ஒரு காரணமாக இருக்கு. சொல்லுவார்கள், நாங்கள் அங்கே ஆலயத்திலே ஒரு தலைமயிர் விழுந்தா கூட பிரமசக்தி தோஷம்னு தான் சொல்லுகிறார்கள். ஆகவே எங்களுக்கு எந்த இடத்துக்கு நாங்கள் எவ்வாறு செல்வது என்பதை எங்களுக்கு தந்ததுதான் இந்த பண்டிகைகள். அப்போ ஆகவே ஆலய வழிபாட்டுக்கு நாங்கள் செல்லும் போது அன்றைக்கு குடும்பமாக பார்க்கும்போது அந்த குடும்பத்தை நாங்கள் பார்க்கும்போது சில பேர் சொல்லுவார்கள், கண்ணதாசன் சொல்லுவார், சில பேரை பார்த்தா கையெடுத்து கும்பிட வேணும் போல இருக்கும் என்று சொல்லி. அப்படியான ஒரு அழகு தோற்றத்தில் தான் ஆலயங்களுக்கு நாங்கள் செல்வோம். ஆனால் அதுகளையெல்லாம் எங்களை மாற்றி அமைத்த விளம்பரங்கள் கூட இன்றைக்கு எங்களுக்கு ஒரு ஆபத்தான விளம்பரங்களாக மாறியிருக்கு.
ஆஹ் நிச்சயமாக இந்த மாதிரியான விஷயங்கள் ஆஹ் எதிர்வருகின்ற காலங்கள்ல எங்களுடைய பண்டிகை சார்ந்த உள்ளார்ந்த விடயங்களை வந்து மறக்கடிக்க செய்கின்ற ஒரு அபாய நிலைக்குள்ள வந்து எங்களை இட்டுச் செல்லும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் இன்றைய நாளில் நாங்கள் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். எனவே ஆஹ் பண்டிகைகள் அப்படின்னு சொன்னாலே வந்து தமிழர்களுடைய பண்டிகைகள் அப்படின்னு சொன்னாலே மிக முக்கியமான ஆஹ் பல விஷயங்களை எங்களுக்கு வந்து ஆஹ் வெளிப்படுத்தும். எங்களுடைய சமூகம் சார்ந்த விஷயங்கள், விழுமியங்கள் சார்ந்த விஷயங்கள், சமூக கட்டமைப்போடு நாங்கள் எப்படியெல்லாம் ஆஹ் ஒன்றிணைந்து பின்னி பிணைந்து வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு உள்ளார்ந்த விஷயங்களையும், அதை விட மற்ற மனிதனை நாங்கள் எப்படி ஆஹ் மதிக்க வேண்டும், மற்ற மனிதனுக்குள்ளே இருக்கின்ற அஹ், உள்ளார்ந்த விஷயங்களை நாங்கள் எப்படி க கவனத்தில் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும், அன்பு செய்யணும், மற்றவரை எப்படி மதிக்கணும், மற்றவர்கள் சார்ந்த விடயங்கள்ல எப்படியான உபசரிப்புகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அஹ், நிறைய பண்டிகைகள் எங்களுக்கு வந்து பறைசாற்றும். அந்த பண்டிகைகள்ல மிக முக்கியமான பண்டிகையாக இந்த தீபாவளி பண்டிகை வந்து காணப்படுகிறது. எனவே இன்றைய நாள்ல தீபாவளி பண்டிகை அஹ், தொடர்பிலான நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் பேசியிருந்தோம். அஹ், கொழும்பு சைவ மங்கையர் வித்தியாலயத்தினுடைய ஓய்வு நிலை பிரதி அதிபர் வளர்மதி அஹ், சுமாதரன் அவர்களுக்கு நாங்கள் நிகழ்ச்சியின் சார்பாக அஹ், மிக்க நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்களுக்கு எனது நன்றியையும் மீண்டும் வணக்கத்தையும் தீபாவளி வாழ்த்துக்களையும் இந்த நன்னாளில் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.